சொன்னார்கள் இந்த வானங்கள் பூமிகளை இறைவன் படைப்பதற்கு முன்னதாக ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே மனிதர்களின் விதியை இறைவன் எழுதி விட்டான் எவ்வளவு நாள் இவன் வாழ்வான் எவ்வளவு நாளில் மரணிப்பான் எதை பெறுவான் எதை இழப்பான் இவனுடைய வாழ்வாதாரம் என்ன இவனுடைய சொத்து என்ன இவன் இவனுடைய நஷ்டம் என்ன இவனுடைய வானங்கள் பூமி படைப்பதற்கு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு தாயுடைய கருவறையில் அவன் இருக்கும் போதே மீண்டும் அதை உறுதிப்படுத்தினான் இறை தூதல்லாஹு அழகிவ செல்லம் சொன்னார்கள் நல்லா கேட்டுக்கோங்க உள்ளத்தை தட்டி இந்த ஹதீத அந்த அந்த உள்ளத்துக்கு சொல்லிக் கொடுங்க எந்த ஒரு உயிரும் இந்த உலகத்தில் இருந்து மரணிக்காது அதனுடைய வாழ்வாதாரத்தை முழுமையாக்காமல் மீண்டும் சொல்கிறேன் எந்த ஒரு உயிரும் இந்த மரணிக்காது அதனுடைய வாழ்வாதாரத்தை இவன் எதை எதை பெறுவான் உன்னுடைய சொத்து என்ன உன்னுடைய செல்வம் என்ன ஒரு மனிதன் தன்னுடைய கடைசி சொட்டு தண்ணீரை அருந்தும் வரை ஒரு மனிதன் தன்னுடைய சுவாச காற்றின் கடைசி மூச்சை இறைவன் எழுதியதின்படி சுவாசிக்கும் வரை மரணம் வராது ஏன் பயப்படுகிறாய் எதிர்காலத்தை பற்றி